தமிழக அரசியல்வாதியும் மிக மூத்த Congress உறுப்பினருமான EVKSElangovan காலமாயிருக்காரு. இவர் கடந்து வந்து அரசியல் பாதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவர் 1948 ஈரோடில் பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா EVK Sampath. இவர் திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு தூண். திராவிட கட்சியிலிருந்து திமுகவை அண்ணா உருவாக்கும் பொழுது அண்ணாவிற்கு மிக பக்கபலமாக இருந்தவர் EVK Sampath அவர்கள். அவர்களுடைய மகன் தான் EVKSElangovan. இவருக்கு இன்னொரு பெரிய ஒரு பேரும் உண்டு, பெரியார் வீட்டு பேரன் என்றும் இவரை சொல்லுவாங்க. பெரியார் அவர்களுடைய தம்பி கிருஷ்ணசாமி அவருடைய பேரன் தான் வந்து EVKSElangovan அவர்களும். அதனால ஈரோட்டில் மிகவும் பெயர் பெற்ற ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பம் EVKS அவர்களுடைய குடும்பம். இவர் 1948 ஈரோட்டில் பிறக்கிறாரு. ஈரோட்டில் தான் ஸ்கூலும் முடிக்கிறாங்க. அதன் பிறகு தன்னுடைய காலேஜ் படிப்பை சென்னை மாநில கல்லூரியில பொருளாதாரம் படிச்சு முடிக்கிறாரு. படிக்கும் போதே வந்து Congress சார்ந்த அமைப்புகள்ல தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் என்னதான் வந்து திமுக சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும், அப்பா திமுகவில் தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருந்தாலும் கூட, ஆனா EVKSElangovan அவர்களுக்கு திமுக பக்கம் தன்னுடைய கவனம் போகல. அவர் எப்பொழுதுமே வந்து தீவிர சிவாஜியினுடைய ரசிகராகவே இருந்தார். சிவாஜி அவர்களே அரசியல் குருவாகவும் ஏற்றுக்கொண்டார். அப்பா திமுகவில் பெரிய ஆளாக இருந்தாலும் கூட, அம்மா அதிமுகவில் இருந்தாலும் கூட, ஆனா EVKS அவர்களுக்கு வந்து Congress பக்கமோ திமுக பக்கமோ அதிமுக பக்கமோ போகாம தன்னுடைய தீவிர குருவான சிவாஜி கணேசன் அவர்களே வந்து அரசியல் குருவாகவும் இவர் ஏத்துக்கிறாரு. அவருடைய பரிந்துரையின் பேர்ல 1984 அதிமுக, Congress மற்றும் சிவாஜி அவர்களுடைய கூட்டணியில சத்தியமங்கலத்திலிருந்து முதல் முறையாக எம்எல்ஏவாக EVKSElangovan தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவர் சந்தித்த பெரும்பாலான தேர்தல்களில் தோல்வியை சந்திச்சிருந்தாலும் கூட 2004 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி ஆகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சரவையில மத்திய ஜவுளித்துறை இணை அமைச்சராகவும் மன்மோகன் சிங் அமைச்சரவையில அமைச்சராகவும் இடம்பெற்றிருக்காரு. அதற்கு பிறகு இவர் தமிழக Congress கமிட்டியோட தலைவராகவும் இருந்தார். தமிழ் மாநில Congress அப்படின்ற ஒரு கட்சி உருவாகும் போது அந்த கட்சியை மீண்டும் Congress கூடவே இணைக்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்தவராகவும் EVKS இருந்திருக்காரு. இவருடைய வாழ்வில் நடந்த மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் அப்படின்றது ஈரோடு கிழக்கு. இந்த தொகுதியை யாராலையுமே வந்து மறக்கவே முடியாது. 2023 தான் வந்து இங்க இடைத்தேர்தலில் EVKSElangovan நின்னாரு. இதற்கு முன்னாடி அங்க எம்எல்ஏவாக இருந்தது யாரா அப்படின்னா அவருடைய மகன் ஈவேரா. அவரு உடல்நலக்குறைவால இறந்து போறாரு. அதனால அந்த இடம் காலியாகுது. அந்த தொகுதிக்கு மறுபடியும் இடைத்தேர்தல் வரும் பொழுது அவருடைய அப்பாவே அந்த இடத்துல நிற்கிறாரு. 32 வருடம் கழித்து EVKS Elangovan தன்னுடைய மகன் மறைவுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு தொகுதியில மீண்டும் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தன்னுடைய 75வது வயதில் நுரையீரல் தொற்று காரணமாக இன்னைக்கு காலையில 10 மணி அளவுல உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. அவருடைய இழப்பு அப்படின்றது தமிழக Congress உக்கும் தமிழக திமுகவுடைய கூட்டணிக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாகவே பார்க்கப்படுது.